ஓம் சரவணபவா.
நாம் வாழும் வாழ்க்கையில் எல்லோருக்கும் பொதுவான ஒன்று, நாம் விதைக்கும் ஒவ்வொரு விதையும் விருட்சமாக வளரும். அது நாம் விதைக்கும் விதைகளை பொறுத்தே. அந்த விருட்சம் நமது காலம் மட்டும் இல்லாமல் நமது சந்ததிக்கே நிழலாக நிற்கும். இதுவே நாம் செய்யும் பெரிய புண்ணியமாகும். அதேபோல் அருளாதாரம் சேர்த்தால் பொருளாதாரம் இறைவன் தக்க சமயத்தில் அளிப்பான் என்று அருளப்படுகின்றது. நாம் பயன்படுத்தும் மின்சாரம் இறைவன் போன்றது. அதை சரியாக பயன்படுத்தினால் நமது வாழ்க்கையில் சகல வசதிகளையும் அளிக்கின்றது. ஆனால் மின்சாரம் கண்ணுக்கு தெரிவதில்லை. அதேபோல் இறைவன் கண்ணுக்கு தெரிவதில்லை. ஆனால் நமது வாழ்க்கைக்கு எல்லா செல்வங்களையும் அருளுகின்றார். மின்சாரம் நல்லவன் கெட்டவன் என்று பார்ப்பதில்லை. அதேபோல் இறைவனும் நல்லவன் கெட்டவன் என்று பார்ப்பதில்லை. சரியாக பயன்படுத்தினால் வாழ்க்கைக்கு வெளிச்சம் தருகிறார். தவறாக பயன்படுத்தும் போது இது போன்ற ஆபத்து இந்த உலகில் வேறேதும் இல்லை என்று அருளப்படுகின்றார். கோடான கோடி பேர்கள் இந்த பூமிக்கு வந்து சென்றுள்ளார்கள். ஒரு சிலரே எல்லோர் மனதிலும் நிற்கிறார்கள். அதற்கு காரணம் அவர்கள் தேர்ந்தெடுத்த பாதைகள். அது மட்டும் முக்கியமல்ல. சகிப்புத்தன்மை இருந்தால் மட்டுமே இந்த உலகில் எல்லோரில் மனதிலும் நிற்க முடியும். ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு குணம் உண்டு. அதை ஏற்றுக்கொண்டு சகிப்புத்தன்மையோடு கடந்தால் மட்டுமே காலத்தோடு வென்று எல்லோர் மனதிலும் நிற்கலாம் என்று அருளப்படுகின்றன. இல் வெற்றிகள் என்பது உழைப்பாலும் வருவதுண்டு, அதிர்ஷ்டத்தாலும் வருவதுண்டு. உழைப்பால் வரும் வெற்றிகள் அனுபவம் மற்றும் பணிவு, தன்னம்பிக்கை எல்லாம் அவர்களிடம் இருக்கும். நாம் கண்கூடாக பார்க்கலாம். அதிர்ஷ்டத்தால் வரும் வெற்றிகள் காணல் நீர் போன்றது. அவர்களிடம் எதையும் பார்க்க முடியாது. ஏனென்றால் அது இஷ்டமாக வருவதால் அது இஷ்டமாகவே எல்லாம் செய்யும் என்று சொல்லப்படுகின்றன. இதில் உழைப்பும் அதிர்ஷ்டமும் ஒன்றாக ஒருவருக்கு அமைந்தால் அது இறைவன் அளித்த மாபெரும் வரமாகும். அது நிலைத்து நிற்கும் என்று சொல்லப்படுகின்றன. எல்லோருக்கும் வாழ்வில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கும். இது உலக இயல்பு. ஆனால் அதற்கு தீர்வு வெளியே தேட வேண்டிய அவசியமில்லை என்று சொல்கிறார்கள் சித்தர்கள்.
அதற்கான தீர்வு அந்த பிரச்சனைக்குள்ளேயே உள்ளது என்று சொல்லப்படுகின்றன. எப்படி என்றால், பாலில் உள்ள நெய் கண்களுக்கு தெரிவதில்லை, அது பக்குவப்படுத்தினால் மட்டுமே கிடைக்கும். அதுபோலதான் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வு என்பது அதற்குள்ளேயே இருக்கும் என்று சித்தர்கள் அருளுகின்றார்கள். ஓம் கையில் கடைசி வரை யாரும் வரமாட்டார்கள். ஏதாவது ஒரு கட்டத்தில் நம்மை விட்டு விலகி விடுவார்கள். இது உலக இயல்பு. அதனால் நமக்கு துணை நாமே. நம் முடிவே நம்முடன் வரும். மற்றவையெல்லாம் ஒரு மாயை. இதை உணர்ந்தால் இங்கு ஏதும் சாத்தியமே. உனக்காக எதுவும் செய்வேன் என்று சொல்வார்கள். அது காலத்தின் கால நீராகும். இறைவனைத் தவிர இந்த வார்த்தைக்கு இங்கு யாரும் சொந்தமில்லை. அவன் ஒருவனே நாம் கேட்காததையெல்லாம் செய்வான், எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாமல். ஏனென்றால் நம்மை படைத்தவனுக்கு மட்டும்தான் தெரியும் நமது மனதை பற்றி. முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல முருகனின் அருள் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனி மக ரவிமுருகன். நவபாஷான குழந்தை வேலப்பரின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. போகர் சித்தரால் செய்யப்பட்ட நவபாஷாண சிலைகள் 3. 1 பழனி தண்டாயுதபாணி, 2 குழந்தை வேலப்பர், நாம் பார்த்து கொண்டிருப்பது பூம்பாறையில் இருக்கிறார். மூன்றாவது சிலை யாரும் நெருங்க முடியாத இடத்தில் அமையப்பெற்ற சிலை. இடம் மதிக்கட்டான் சோலையில் உள்ளது. சிலை 2 சிலைகள் மக்கள் வணங்குவதற்காக வைக்கப்பட்ட சிலையாகும். மூன்றாவது சிலை சித்தர்களும் மற்றும் இயற்கை வணங்குவதற்காக வைக்கப்பட்ட சிலை. மனிதர்கள் யாரும் வணங்க முடியாத இடத்தில் இருக்கும் சிலையாகும் மூன்றாவது சிலை. கலியுகத்தில் இது போன்ற முருகன் அருள் சிலைகள் வேறெங்கும் கிடையாது. தமிழ்நாட்டில் மட்டுமே உள்ளது. தமிழ் என்றால் முருகன், முருகன் என்றால் தமிழ் என்பதற்கேற்ப முருகன் சிலை அமையப்பெற்றுள்ளது. ஓம் முருகா சரணம்.
ॐ रं स्कन्दाय नमः।
ॐ सौं சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ.
ரகண பவச ரர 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 ர ரிகண பவச ரி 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 பிண பவ சரவண வீரா நமோ நம பவ சரவண ரகண பவச ரர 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 ர ரிகண பவச ரி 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 பிண பவ சரவண வீரா நமோ நம பவ சரவண ரி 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 ர.